அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், சாப்பிட்ற பிளேட் பாருங்கள், பீங்கான் பிளேட்டு, கண்ணாடி டம்ளர் தண்ணி குடிக்கிறதுக்கு, இதெல்லாம் காப்பி டீ பால் ஊற்றி வைக்கிற இது. அரண்மனையில் இதெல்லாம் இருக்குதுங்க. அந்த காலத்தில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பாத்திரம் பாருங்கள். கரண்டி எல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. டேபிள் சேர் போட்டிருக்காங்க. நிறைய இடத்துல சேர் போட்டு டேபிள் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு டேபிள் சேரும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் தேக்கு மரத்தை செஞ்சுதுங்க. இங்கே பாருங்கள், கூரையை பாருங்கள். மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் அப்படின்னு சொல்கிறது இங்கேயே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே பர்மா தேக்குன்னு சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் கல்லுங்க, கல் தூணுங்க. நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக வாங்க. காரைக்குடி வந்தீங்கன்னா இந்த அரண்மனையெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு போங்க. Thank you.